வருமானத்தை தயவு செஞ்சு இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு சொத்து வாங்க போகிறோம். எப்படி ஒரு சொத்து, ஒரு இடம் வாங்க போகிறோம், இல்லை ஒரு வீடு வாங்க போகிறோம், இல்லை ஒரு காலி மனை வாங்க போகிறோம், இல்லை ஒரு ஏக்கர் கணக்கில் வாங்க போகிறோம், இல்லை ஒரு காலு கிரவுண்டு ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து வாங்க போகிறீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, வாங்குறதுக்கு முன்னாடி சொந்தன்ற விஷயத்துக்கிட்ட தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. வெளிநபர்கிட்டையும் பயன்படுத்தாதீங்க அந்த வார்த்தையை. வாங்க போகிறோம் வாங்க போகிறோம் வாங்க போகிறோம் வாங்க போகிறோன்னு வாங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு புறம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. கடன் சு சுற்றி சுற்றி கடன் வச்சுக்கிட்டு இப்போ இடம் வாங்க போகிறானா பாத்தியாடி அப்படின்வாங்க. புரியுதுங்களா டைலாக்கு? ஆனோட எங்கள் ஹஸ்பண்ட் இடம் வாங்க போகிறாருங்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணு வார்த்தை உதடு சொல்லும், பா நல்லா நல்ல விஷயங்க சந்தோஷம். மனசு கடனை சுற்றி வீடு சுற்றி கடங்காரன் வரான், இப்போ சொந்த வீடு வாங்குறாளாம் பாரேன் அவளை அப்படின்வாங்க. பேசுவாங்களா இல்லையா?
உண்மைதான் பாய்.
தயவு செஞ்சு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு இடத்த வாங்க போகிறோம், ஒரு நிலம் வாங்க போகிறோன்னா உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்பா அம்மா கிட்டே சொல்லுங்கள், மனைவி கிட்டே சொல்லுங்கள், கணவர்கிட்ட சொல்லுங்கள். மற்றவர்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை. வாங்கினதுக்கப்புறம் கூட என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் என்ன இருக்குது? வீடு கட்டினா கர்ப்ப புஸ்தகம் கூட வந்து பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான். வாங்குறதுக்கு முன் வாங்க போகிறோன்னு சொல்லாதீங்க.